யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது வசனம்.
நீங்கள் சொஸ்தமடையும் உங்கள் குற்றங்களை
நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள்.
ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் பண்ணுங்கள்.
அல்லேலூயா. என்ன செய்யணுமா? சொஸ்தமடையும்படிக்கு குற்றங்களை அறிக்கை செய்து தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான்.
குற்றங்களை அறிக்கை
அப்போ நம்ம சுகமாக, முதலாவது சுகமாகிறது என்ன செய்யணும்?
ஊழியர்களை அழைக்கணும்.
ஊழியரை அழைக்கணும், ஊழியக்கார வார்த்தை கேட்போம்.
ஊழியர் வார்த்தைக்கு விசுவாச
ரெண்டாவது விசுவாசிக்கணும், இயேசு விசுவாசிக்கணும். மூன்றாவது தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்கிற பொழுது நம்ம யாரை மன்னிக்கணுமோ அவங்கள மன்னிக்கணும்.
பாவங்களை அறிக்கை.
யார் நம்ம மன்னிப்பு கேட்கணுமோ அவங்களிடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி சில மன்னிப்பு கேட்கவே விடுது. எபேசியர் 4:31 சொல்லுது, சகல விதமான கசப்பும். என்னவா சகல வித? அப்போ கசப்பு எப்படி இருக்குதா? சகல விதத்தில், அநேக விதத்தில் கசப்பு இருக்குது நமக்குள்ள. சபையில் கசப்பு இருக்குது, வீட்டில் கசப்பு இருக்குது, வேலை செய்கிற இடத்துல கசப்பு இருக்குது, பஸ்ஸில் போகிறதுல கசப்பு இருக்குது, நிறைய கசப்புகள் நம்ம இடத்துல காணப்படுது. அந்த கசப்புல என்ன செய்யணுமா? நீங்கள் சகல கசப்பும் கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், மற்ற எந்த யாவும் துர்க்கணம் உங்களை விட்டு. அப்போ இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கிட்டாவே அப்போ தான் என்னவாகும், நம்ம மற்றவங்களை மன்னிக்க முடியும், மற்றவங்களை மன்னிப்பு கேட்க முடியும். அதுதாங்க குறித்து வச்சிங்க வீட்டில் போய். எபிரேயர் 12வது அதிகாரம் 14லேருந்து 17 வரைக்கும் மற்ற எல்லாரும் நீங்கள் சமாதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது தானியேல் 4:24லேருந்து 37. அது என்ன அப்படின்னா, நேபுகாத்நேச்சரை குறித்து சொல்லப்படுது. நீ மனம் திரும்பு, பார்த்து சொப்பனம் சொல்கிறாரு. நிறையா நான் வசனம் எடுத்து வந்திருக்கிறேன், ஆனால் டைம் இல்லை, ஆனால் வீட்டில் போய் இதை படிங்க. தானியேல் சொல்கிறாரு, இந்த சொப்பனம்லாம் உங்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் மனம் திரும்பினா, மற்றவர்களை மன்னித்தா, மற்றவர்களுக்கு நன்மை செய்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சுகம் அடைஞ்சிருவீங்க. அப்படி இல்லைன்னா மாட்டை போல மாறிடுவையா, யோசிச்சு தண்டனை உண்டாகும். அப்போ நம்ம பலிகளை பார்க்க கீழ்ப்படுது. ஒப்பு குடும்பம் அந்த வேலை அப்படியே. அல்லேலூயா. நீங்கள் சொஸ்தம் அடைக்கும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்கா ஒருவர் ஜெபம் பண்ணுங்க. ஆமாம், சில நேரத்தில் மற்றவர்களை மன்னிக்க முடியாமல், மற்றவர்களை மன்னிப்பு கேட்க முடியாமல் நம்ம அந்த இடத்த விட்டு என்ன பண்ணிடுறோம்? விலகி போயிடுறோம். மற்றவர்கிட்ட பேசுறது இல்லை. நான் வந்து முழங்கால் போட மாட்டேன், அங்கே போயிடுவேன். குடும்பத்தை விட்டு வெளியே போகிறது, வீட்டை விட்டு வெளியே போகிறது, சபையை விட்டு வெளியே போகிறது, அதுதான் இதெல்லாம் நடந்துட்டு.